Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா வாசிக்கலாம். 49வது ஏசாயா 16வது வசனம். ஏசாயா 49வது அதிகாரம் 16வது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆமென். ஆண்டவர் உங்களை தன்னுடைய உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், என் பிள்ளையே, என் மகனே, என் மகளே, உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆகவே நம்ம எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம், எதை குறிச்சும் நம்ம பயப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், உபத்திரவமா இருந்தாலும், என் தேவன் நம்மளை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறதுனால அவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் கண்ணோக்கி பார்க்கிறவராய், நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவராய், நம்மை விசாரிக்கிறவராய், நம்முடைய குறைவுகளை நீக்குகிறவராய் அவர் இருக்கிறார். நீங்க இந்த வார்த்தையை நம்புங்க. ஆண்டவரே, நீங்க என்னை உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, என் சூழ்நிலை இப்படியா இருக்குப்பான்னு சொல்லி அவருடைய சமூகத்துல நீங்க வருகிற போது ஆண்டவர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க பயப்படவே வேண்டாம். எல்லா சூழ்நிலையிலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவிக்கவும் உங்களை தப்புவிக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார். ஏன்னு சொன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் கரங்களில் இருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. கர்த்தர் உள்ளங்கையில் அடங்கி இருக்கிறவர்கள் ஒரு நாளும் தோற்று போனதாய் சரித்திரம் இல்லை. கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன். ஆகவே உனக்கு கலக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீ சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே. நீ என் உள்ளங்கையில் இருக்கிற, உன்னை என் உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கிற, நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். நான் உன் தகப்பனாயிருக்கிறேன், நான் உன் தேவனாயிருக்கிறேன், உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை நம்புங்க. ஆண்டவர் உங்களை விடுவித்து பாதுகாப்பாராக. ஆமென்.